tamilnadu வரலாற்றிலேயே இதுவரையிலே இல்லாத அளவுக்கு thalapathy மு க stalin உடைய தலைமையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல், பிறகு நடைபெற்ற நகர்ப்புற தேர்தல், அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ஆகிய ஏறத்தாழ ஐந்தாறு தேர்தல்களில் தொடர்ந்து thalapathy மு க stalin தலைமையிலான இந்த கூட்டணி வலிவோடும் பொலிவோடும் இயங்கிக் கொண்டு வருகிறது. எந்த விதமான சலசலப்பும் இல்லை. modi யிலிருந்து அமித்ஷாவிலிருந்து அனைவரும் இந்த கூட்டணியை எப்படியாவது சிதறடிக்க வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை கொண்டாலும் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உறுதியோடு நிற்கிற கூட்டணி தான், கொள்கை கூட்டணி தான் இந்த கூட்டணி. ஆகவே கூட்டணி தலைவர்கள் அனைவரும் அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஏனைய கட்சிகள் அத்தனையும் உறுதிபட சொல்லிவிட்டார்கள். ஆனால் எடப்பாடி காது செவிடாக இருக்கிறது என்று கருதுகிறேன். அவர்கள் பேசிய பேச்செல்லாம் காதில் விடவில்லை. ஆக இதிலிருந்து என்ன செல்கிறது என்று சொன்னால், எடப்பாடி அடுத்த தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவராக கூட வருவதற்குரிய நிலை இல்லாத காரணத்தினால் அவர் எதை எதோ செய்து பார்க்கிறார். நிச்சயமாக இந்த கூட்டணி இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெறப்போகிறது. குறிப்பாக இந்த ஓரணியில் tamilnadu என்று நாங்கள் ஆரம்பித்து ஒரு பத்து நாட்கள் பதினைந்து நாட்களுக்குள்ள ஒரு கோடி உறுப்பினரை தாண்டி விட்டது. இந்திய வரலாற்றில் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இல்லாத ஒரு பெருமையை தேடியிருக்கிறது. அது காரணம் இந்த கூட்டணி இருக்கிற காரணத்தினால்தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆக இந்த கூட்டணி வலுவான கூட்டணி, யாராலும் தொட்டு கூட பார்க்க முடியாத கூட்டணி. வருகிற சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் உறுதியாக வெற்றி பெறுவதற்குரிய கூட்டணி. இதை பார்த்து வயிற்றெரிச்சல்.